இந்த வாரம் இந்த மூணு ராசிக்கு அதிர்ஷ்டம் அடிக்க போகுதுங்க.
ஜோதிடத்தின்படி கிரகங்களோட நிலைகளோட அவ்வப்போது மாற்றங்கள் ஏற்படுறதுனால அதோட நிலைகள்லேருந்து ஏற்ப மனித வாழ்க்கையில் அவ்வப்போது மாற்றங்கள் ஏற்படுங்க. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் பன்னெண்டு ராசிகளுக்குமே நிதி நிலைமை வந்து குடும்ப வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை போன்றவற்றில் மாற்றம் ஏற்படுங்க. அதில் சில ராசிகளுக்கு இந்த வாரம் மிக அதிர்ஷ்டகரமான வாரமாக, சிலருக்கு பிரச்சனைகள் நிறைந்ததாகவும் இருக்கும். இப்போது இந்த வாரத்தின் அதிர்ஷ்டமான மற்றும் துரதிர்ஷ்டமான ராசிக்காரவங்க யார் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வாரத்தில் அதிர்ஷ்டமான ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மிதுன ராசிக்காரவங்க. மிதுன ராசிக்காரவங்களை இந்த வாரத்தில் ஆரம்பம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவதாக இருக்கும். வாழ்க்கை துணையோட எங்காவது வெளியில் போவீங்க, உறவு மேம்படும். வாரத்தின் நடுப்பகுதியில் நிதி ஆதாயம் வந்து கிடைக்குங்க. குடும்ப வருமானம் அதிகரிக்கும். வாரத்தின் கடைசி நாட்களில் நண்பர்களோட பயணம் மேற்கொள்வீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்குங்க. அடுத்த ராசிக்காரவங்க யாருன்னா துலாம் ராசிக்காரவங்க. துலாம் ராசிக்காரவங்களே இந்த வாரம் நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வீங்க. தந்தையுடனான உறவுகள் மேம்படும். வாரத்தின் நடுப்பகுதியில் பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. வார இறுதியில் வருமானம் அதிகரிக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் நன்றாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரவங்க. தனுசு ராசிக்காரவங்களே இந்த வாரம் ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்குது. வியாபாரத்தில் நல்ல வெற்றி பெறுவீங்க. வாரத்தின் நடுப்பகுதியில் விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருக்கணும். உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ளுங்கள். வாரத்தின் கடைசி நாட்களில் தொலைதூர பயணம் மனதுக்கு மகிழ்ச்சியை தரும். வேலையில் வெற்றி கிடைக்கும். நண்பர்களோட ஆதரவு கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த வாரத்தில் துரதிர்ஷ்ட ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வந்து, அதாவது கஷ்டம் வந்து ஏற்படும் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் விருச்சிக ராசிக்காரவங்க. விருச்சிக ராசிக்காரவங்களே இந்த வார தொடக்கத்தில் மன உளைச்சல் அதிகரிக்கும். பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். வாரத்தின் நடுப்பகுதியில் தொலைதூர பயணங்களை மேற்கொள்ளலாம். உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ளுங்கள். வாரத்தின் கடைசி நாட்களில் பணியிடத்தில் கடின உழைப்பு வெற்றியை தரும். அதே மாதிரி குடும்ப சூழல் சுமாராக இருக்கும். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் உங்கள் பெ பெற்றோரை தொந்தரவு செய்யலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரவங்க. இந்த மகர ராசிக்காரவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தின் தொடக்கத்திலேயே பார்த்திங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். அதிகமாக சிரமத்தை சந்திப்பீங்க. வேலையில் வெற்றி பெறுவீங்க. வாரத்தின் நடுப்பகுதியில் நிதி ஆதாயத்திற்கான வாய்ப்பு இருக்குது. வாரத்தின் கடைசி நாட்களில் மன கஷ்டம் அதிகமாக இருக்கும். பணம் தொடர்பான விஷயங்களில் ஏமாற்றமடையலாம். கவனமாக இருங்க. அதே மாதிரி சிம்ம ராசிக்காரவங்க, சிம்ம ராசி அன்பர்களே, இந்த வார தொடக்கத்தில் வருமானம் நன்றாக இருக்குது. உங்கள் பழைய ஆசைகள் சில இதை வந்து நிறைவேறும். வாரத்தின் நடுப்பகுதியில் நிதி ஆதாயம் இருக்கும். வாரத்தின் கடைசி நாட்களில் வியாபாரத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். இதனால் மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். இல்லற வாழ்க்கையில் டென்ஷன் அதிகரிக்கும். இதனால் தம்பதிகளுக்கிடையே சண்டைகளும் வரக்கூடும். அதனால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இப்போ நம்ம சொன்னது நல்லது நடக்கும் அப்படின்னா அந்த நல்லது நடக்கக்கூடிய காலத்தில் அந்த ராசிகள் அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி கஷ்டம் வரும் அப்படின்னா அவங்க முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இந்த விஷயத்த சொல்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.